ShreeTV நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். கல்வி கரையில் நூல் நயம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்முடைய நிகழ்ச்சியில் பொதுவாகவே நம்ம வரலாறு தொடர்பான நூல்கள், சமயம் தொடர்பான நூல்கள் பற்றி பார்த்துருக்கோம். அறிவியல் தொடர்பான முதல் நூலை இன்னைக்கு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். தமிழில் பொதுவாக அறிவியலை பற்றிய நூல்கள் ரொம்பவே குறைவு அப்படின்னு சொல்லலாம். அப்போ வரக்கூடிய சில நூல்களை வந்து நம்ம கட்டாயமாக ஆதரிச்சே ஆகணும் இல்லையா? அந்த வகையில் அறிவியல் பற்றிய, இன்னும் சொல்லப்போனால் அறிவியலில் இருக்கக்கூடிய எதிர்காலவியல் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்காலத்தில் இதுதான் உலகை ஆழப்போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் நாம் வந்து பேச போகிறோம் இன்னைக்கு இந்த நூல் நயம் நிகழ்ச்சியில். பயோட்டர் அப்படிங்கிற ஒரு புக்கு, இதை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய பேர் ஈ கோலை. அதாவது எக்ஸிரிச்சியா கோலை அப்படிங்கிறது ஒரு பாக்டீரியா. கிட்டத்தட்ட அதை குறிக்கின்ற விதமாக ஆசிரியர் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக அந்த பேர்லேயே ஒரு சுவாரஸ்யம் இருக்கிறது, ஈ கோலை அப்படின்னு சொல்லி. பயோட்டர் அப்படின்னா என்ன? பயோட்டர் இது கேட்கும்போது எதுக்கு ரைமிங்காக இருக்குது? பயாலஜி அப்படிங்கிறது ஒன்று, இன்னொரு பக்கம் கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது ஒன்று. கிட்டத்தட்ட ஒரு 1940s அல்லது 30s அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். நம்முடைய ஊர்களில் ஒரு மிஷின் வரப்போது, அதை தானாகவே எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு படம் போட்டு காட்டப்போது, அதில் வந்து வரையலாம், அதில் வந்து நீங்கள் வீடியோஸ் பார்க்கலாம், அதில் வந்து நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம், பெரிய பெரிய மனுஷங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து அது செய்யப்போகுது. ஒரு கம்ப்யூட்டர் வரப்போகுது அப்படின்னு சொன்னால், அது மாதிரியான ஒரு டிவைஸ் வரப்போகுது அப்படின்னு சொன்னால் 1930ல் இருந்த மக்கள் நம்பியிருப்பாங்களா? கட்டாயமாக நம்பியிருக்க மாட்டாங்க. ஏன்? உங்களுடைய தாத்தா பாட்டி காலத்தில் இப்படி ஒரு மொபைல் அப்படின்னு ஒரு கருவி வரப்போது, இது மூலமாக உலகத்தின் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு மூலைக்கு பேச முடியும் அப்படின்னு சொன்னால் நம்பியிருப்பாங்களா? நிச்சயமாக வந்து நம்பியிருக்க மாட்டாங்க. அப்போது இன்னைக்கு இதெல்லாம் வந்து எப்படி சாத்தியமானது? ஏனென்றால் அறிவியல் அப்படிங்கிறது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய கற்பனைகளை எல்லாம் வந்து நாம் வந்து இன்னைக்கு வந்து உண்மையாக வந்து மாற்றி கொண்டிருக்கிறோம். இந்த நூல் எதை பற்றியது அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி நம்மளுடைய டிஎன்ஏவை வந்து ஒரு ஸ்டோரேஜ் டிவைஸாக வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் இந்த பயோட்டர் அப்படிங்கிற ஒரு நூல். டிஎன்ஏவில் எப்படி ஸ்டோர் பண்ணலாம்? டிஎன்ஏ அப்படிங்கிறது என்ன? நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ அப்படிங்கிறது வந்து இருக்குது. இந்த டிஎன்ஏ தான் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த செல் இப்படி இருக்க வேண்டும், இந்த உறுப்பு இப்படி இருக்க வேண்டும், இந்த மொத்த மனிதனும் இப்படியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணக்கூடியது. இது என்ன, எதனால் ஆனது அப்படின்னு பார்த்தா சில கெமிக்கல் காம்பவுண்ட்ஸால் ஆனது. கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது எதனால் இயங்குகிறது? பைனரி டிஜிட்ஸால் இயங்குது. இதை ரெண்டையும் இணைத்தும் போது டிஎன்ஏவில் இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸை எப்படி நாம் வந்து ஒரு ஸ்டோரேஜிங் டிவைஸாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து ஆசிரியர் வந்து சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட 1980 70களிலே இதற்கான ஆய்வுகள்லாம் வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் கூட இதனுடைய முழு வீச்சு இன்னும் வரைக்கும் நமக்கு வந்து சாத்தியமாகலை. இதுக்கு வந்து நிறையா சேலஞ்சஸ் இருக்குது. அதையெல்லாம் இந்த ஆசிரியர் வந்து ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருக்கிறார். இல்லை பிரமிக்கத்தக்க நிறைய ஃபேக்ட்ஸை வந்து சொல்கிறார். இப்போ இன்றைக்கி நம்ம தேதியில் நம்ம பார்த்தோம்னா ஒரு பென்ட்ரைவ் இருக்குது.
அதில் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு பாடல்களை வந்து ஸ்டோர் பண்ணலாம். ஒரு குறிப்பிட்ட பிடிஎஃப் ஏதோ சம் புக்ஸ் இருக்குது, அதை வந்து ஒரு 1000 பிடிஎஃபோ 500 பிடிஎஃபோ ஸ்டோர் பண்ணலாம். பாட்டுனா அது ஒரு 2000 பாட்டு 3000 பாட்டு ஸ்டோர் பண்ணலாம். படங்கள் அப்படின்னா ஒரு 10 படம் 8 படம், சும்மா ஒரு நம்பர்ஸ்க்கு சொல்கிறேன். அப்போ ஒரு ட்ரெண்ட், ஒரு சாதாரண ஒரு பென் டிரைவில், ஒரு சின்ன பென் டிரைவ், அந்த பென் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக இருந்தாலும் கூட அந்த ஸ்டோரேஜிங் பார்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த காப்பரில் இருக்கக்கூடிய அந்த லைன்ஸ் தான். அப்போ ஒரு இவ்வளோ சின்ன ஒரு பகுதியில் வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து ஸ்டோர் பண்ண முடியும் அப்படிங்கிறதே ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஸ்டோரேஜுடைய தேவை வந்து நமக்கு வந்து அதிகரிச்சுட்டே போகுது. இன்றைக்கி நம்ம ஃபோனில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு நமக்கு மெமரி கொடுக்குறாங்க, அது எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னா க்ளவுடில் வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுறோம். இது மாதிரி நமக்கே ஒரு பர்சனலாக நமக்கே வந்து இவ்வளோ ஸ்டோரேஜ் வந்து தேவைப்படுது. இன்றைக்கி நிறைய கம்பெனிஸை நாமளே பர்சனல் யூஸ்க்கு என்ன பண்ணுறோம், ஹார்ட் டிஸ்கை வந்து யூஸ் பண்ணுறோம், அதில் வந்து ஸ்டோர் பண்ணுறோம். அதையெல்லாம் மீறி பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு இது மாதிரியான தங்களுடைய டேட்டாவை வந்து ஸ்டோர் பண்ண வேண்டிய தேவை வந்து வரும். அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து வாடகைக்கு வாங்கி அல்லது வந்து சொந்தமாக வாங்கி அந்த இடத்துல வந்து நிறைய ஸ்டோரேஜுக்குன்னு சொல்லியே வந்து ஒரு பெரிய இடத்த வந்து தேர்ந்தெடுத்து அங்கே வந்து நிறையா கரண்ட் எல்லாம் கொடுத்து அதை வந்து ரொம்ப நீட்டாக வந்து ப்ரிசர்வ் பண்ணி காப்பாற்ற வேண்டிய அவசியம் வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த அவசியம் வந்து இருக்குது. அப்போது இதெல்லாம் மாற்றவே முடியாதா? அந்த கேள்வியில தான் வந்து இந்த நூலே வந்து தொடங்குது. அப்போ என்ன பண்ணணும், ஒரு குறைந்த இடத்தில், இப்போது நம்ம முன்னாடி கம்ப்யூட்டர்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருக்கலாம். ஈவன் கம்ப்யூட்டர்ஸை விடுங்க, சாதாரண ஒரு கேமராவை எடுத்துக்கோங்க. கேமரா அப்படிங்கிறது எவ்வளோ பெருசாக இருந்தது, இன்றைக்கி வந்து எவ்வளோ சின்னதாக ஒரு ஃபோனில் வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம். அதே போல் ஒரு கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது ஒரு பெரிய ரூம் அளவுக்கு இருந்தது, இன்றைக்கி வந்து ரொம்ப சுருக்கமாக ரொம்ப சின்னதாகிட்டே வந்து இன்றைக்கி வந்து வருது. அதே போல் ஒரு சிறிய இடத்தில் அதிகமாக மின்சாரத்தை வாங்கி கொள்ளாமல் ரொம்ப டீசெண்டாக, அதே போல் வந்து ரொம்ப காலம் ஒரு விஷயத்தை ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா அது எதில் முடியும் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கும் போது தான் சில விஞ்ஞானிகள் என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா டிஎன்ஏவை இதுக்கு வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. அப்போது இந்த சுவாரஸ்யமான தகவலை நம்ம வந்து கவனிக்கணும். என்னென்னா, இதுவரைக்கும் உலகில் இருக்கக்கூடிய எல்லா தகவல்களையுமே ஒரு டீ கப் இருக்கு இல்லையா, அந்த கப்பு அளவில் இருக்கக்கூடிய மொத்த டிஎன்ஏவை எல்லாமே போட்டால் அதில் இருக்கக்கூடிய அந்த கப்பளவு இருக்கக்கூடிய டிஎன்ஏவில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தரவுகளையும் ஸ்டோர் பண்ண முடியுமாம். எவ்வளோ ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? இதுதான் இந்த விஞ்ஞானத்துடைய அடுத்த கட்ட பாய்ச்சலாக வந்து நமக்கு வந்து இருக்க போகுது. அப்போ ஸ்டோரேஜிங் டிவைசஸ் அப்படிங்கிறது ஒரு கால அளவு தான் வந்து தாங்கும். ஒரு ஹார்ட் டிஸ்க்கை நீங்கள் எவ்வளோ காலம் காப்பாற்றி வைக்க முடியும்? ஒரு குறைந்த காலம் தான் வந்து காப்பாற்ற முடியும். ஆனால் டிஎன்ஏ அப்படிங்கிறது அப்படி கிடையாது. டிஎன்ஏல வந்து நீங்கள் வந்து ஒரு தகவலை வந்து சேவ் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா 50,000 வருடங்கள் அது அழிந்தே போகாது அப்படின்னு சொல்லி விஞ்ஞானம் வந்து சொல்லுது. எவ்வளோ ஒரு ஆச்சரியமான தகவல் பாருங்க. கடந்த காலத்தில் நம்ம வந்து ஒரு நூலை காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம். உவேசாவுடைய வாழ்க்கை வரலாறுலாம் படித்தா நமக்கு வந்து தெரியும். ஓலைச்சுவடிகளில் எழுதி வச்சுருப்பாங்க. அந்த ஓலைச்சுவடி வந்து ஒரு 100 வருஷம் 200 வருஷம் தான் தாங்கும். ஃபார் எக்ஸாம்பிள் திருக்குறளே எடுத்துக்கோங்களேன். என்ன பண்ணியிருப்பாங்க, திருவள்ளுவர் திருக்குறளை எழுதியிருப்பார். ஒரு 100 வருஷம் 200 வருஷத்தில் அந்த ஓலைச்சுவடி வந்து அழிஞ்சு போயிடும். அப்போ என்ன பண்ணுவாங்க, படி எடுத்து இன்னொரு ஓலைச்சுவடியில் வந்து எழுதி வைப்பாங்க. அப்போ ஒரு தகவலை வந்து காப்பாற்றி வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். இன்றைக்கி வந்து பேப்பர் வந்துருச்சு. பேப்பரே இருந்தாலும் கூட ஒரு டைரி வந்து ஒரு 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் கூட காப்பாற்றி வைக்கலாம். அதுக்கு மேலே காப்பாற்ற முடியாது. அப்போ டிஜிட்டலைஸ் பண்ணுறோம். டிஜிட்டலைஸ் பண்ணுறதும் எவ்வளோ நாட்கள் காப்பாற்ற முடியும்? எல்லாத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட கால அளவு இருக்கு இல்லையா? ஆனால் இந்த டிஎன்ஏவில் நீங்கள் சேமிக்கக்கூடிய ஒரு தகவல் 50,000 வருடம் ஆனாலும் அழியாது. ஸோ இது விஞ்ஞானத்துடைய மிக பிரம்மாண்டமான ஒரு கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லலாம். இதை எந்த அளவுக்கு சாத்தியப்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கலாம். ஒரு சின்ன பாக்டீரியாவை எடுத்துக்கொண்டு அதனுடைய டிஎன்ஏல ஒரு லெட்டரை எழுதி அதை வந்து கோட் பண்ணி அந்த பாக்டீரியாக்குள்ளே அனுப்பியிருக்காங்க. அதை அனுப்பி சில நேரங்களுக்கு கழித்து அதே பாக்டீரியாவில் திரும்பவும் எடுத்து பார்த்திருக்கிறார்கள். அந்த தகவல் வந்து அப்படியே முழுக்கவே இருந்ததாம். இப்படி பார்க்க போனால் அடுத்த கட்ட நகர்வாக இதுதான் இருக்க போகுது அப்படிங்கிறத நாம் உணர முடியுது. இதை தாண்டி இந்த நூல் ரொம்ப சின்ன நூல் தான். ஏன்னா இந்த சப்ஜெக்ட் ரொம்ப ஒரு வாஸ்டான சப்ஜெக்ட். இந்த லேஸில் வந்து புரியவும் வைக்க முடியாது. ஆனால் ஆசிரியர் ரொம்ப அழகாக வந்து நமக்கு கொண்டு போகிறார். உதாரணமாக இந்த நூலை ஆரம்பிக்கும் போதே வெங்காயத்திற்குள் வெண்முரசு, அந்த தலைப்பே பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். வெண்முரசு விவாதங்கள் அப்படிங்கிறது ஜெயமோகன் அவர்கள் எழுதி கொண்டிருக்கின்ற நூல்கள் பல்காக இருக்கும், ரொம்ப பெரிய பெரிய புஸ்தகங்களாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் இல்லையா, இன்றைக்கி ரொம்ப அழகாக வந்து பிடிஎஃப்ல கிண்டில்லாம் நம்ம படிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு சாதாரண சின்ன ஃபோன் நீங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய லைப்ரரியில் வச்சு மெயின்டைன் பண்ணக்கூடிய மொத்த புக்ஸையும் பிடிஎஃப்ஸாவோ அல்லது கிண்டிலாவோ வந்து ஒரு சின்ன ஃபோனுக்குள்ளே வந்து ஸ்டோர் பண்ண முடியும். அதே மாதிரி தான் ஒரு வெங்காயத்துடைய தாளில், அதாவது வெங்காயம் இருக்கு இல்லையா, அதுக்கும் டிஎன்ஏ இருக்குது. அந்த டிஎன்ஏவில் கூட வெண்முரசை வந்து ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தலைப்பில் கூட ரொம்ப ஒரு சுவாரஸ்யமாக, ஏன்னா அறிவியலை கொண்டு போகிறது, அறிவியலை மக்களுக்கு புரிய வைக்கிறது அப்படிங்கிறது லேசுப்பட்ட விஷயம் கிடையாது. அப்போ நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து சொல்லணும், ஆச்சரியப்படத்தக்க தகவல்களை வந்து நமக்கு கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் அந்த புக்கில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்கும். இப்படியாக இந்த நூல் வந்து நகருது.
வேறு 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 தரத்தில் வந்து இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆசிரியர் வந்து சொல்லிகிட்டே வர்றார். அந்த வகையில் பார்த்தோம்னா போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறார். அதாவது ஒரு ஃபோன் இருக்குது அல்லது ஒரு கணினி இருக்குது, அதில் வந்து ஒரு எச்சியை துப்புறதன் மூலம் அதை வந்து ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறார். என்னடா இது ஏதோ வித்தியாசமாக குழப்புற மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா அவர் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது நம்ம எச்சியில் கூட வந்து டிஎன்ஏ வந்து இருக்குது. அந்த டிஎன்ஏவில் ஒரு வைரஸை வந்து கோட் பண்ணலாம். அந்த வைரஸ் வந்து அந்த கணினியை வந்து தாக்கி முடக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்கிறார். ஆக நாளைக்கு வந்து இந்த பயோ ஃபார்ம் அப்படிங்கிறதுக்கும், அதாவது இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய இந்த டிஎன்ஏ இதெல்லாம் வந்து பயாலஜி சம்மந்தப்பட்டது இல்லையா, இது வந்து முழுக்க முழுக்க வந்து டெக்னாலஜியோட ஒன்று சேரப்போகுது. அதுதான் இந்த பயோட்டருடைய விளைவாக வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்படிங்கும்போது இனி வரும் காலங்களில் இந்த சாதாரண ஒரு டிஎன்ஏ ரொம்பவும் சின்னது, மைக்ரோஸ்கோப்பாலேயே பார்க்க, அதாவது மைக்ரோஸ்கோபிக் அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப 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 சின்னது. அந்த ஒரு சின்ன டிஎன்ஏவில் ஒரு தகவலை வந்து சேமித்து அதை 50,000 வருடம் காப்பாற்றலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியமான தகவல் தான். இனி எதிர்காலம் இப்படித்தான் வந்து நமக்கு இருக்க போது. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த நூலில் வந்து சொல்லிக்கிட்டே போகிறாங்க. அறிவியல் தொடர்பான ஒரு நூல், அது ரொம்ப போர் அடிக்காமல் ரொம்ப சுவாரஸ்யமாக சொன்ன விதத்தில் இந்த நூலை எழுதிய ஆசிரியருக்கு நம்முடைய பாராட்டுக்களை வந்து நம்ம வந்து கட்டாயமாக தெரிவிச்சுக்கலாம். அடுத்த வாரம் மீண்டும் ஒரு நல்ல நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.